தஞ்சை சட்டமன்ற தொகுதியில் உள்ள இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குச்சாவடியில் பயன்படுத்தக்கூடிய இருபத்தி ஓரு பொருட்கள் சாக்குப்பையில் வைத்து இருபத்தி மூன்று மண்டலங்களாக பிரித்து தஞ்சை கோட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து வாக்குச்சாவடிக்கு எடுத்து செல்ல தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி தஞ்சை, திருவையாறு, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, மன்னார்குடி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியுள்ளது. தஞ்சை சட்டமன்ற தொகுதியில் இருநூத்தி தொண்ணூற்றி இரண்டு வாக்குச்சாவடிகள் உள்ளன. நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு பத்தொன்பதாம் தேதி நாளை நடைபெறவுள்ளதை ஒட்டி வாக்குச்சாவடியில் பயன்படுத்தக்கூடிய ஸ்டாம்ப், தீப்பெட்டி, பென்சில், பிளேடு, வேட்பாளர்கள் புகைப்படம், சின்னங்கள், அச்சிட்ட சுவரொட்டி உள்ளிட்ட இருபத்தி ஒரு பொருட்கள் சாக்குப்பையில் வைத்து இருபத்தி மூன்று மண்டலங்களாக பிரித்து வாக்குச்சாவடிக்கு எடுத்து செல்ல தயார் நிலையில் உள்ளன. இத்தகவலை நமது செய்தியாளர் எஸ்ராஜ் தஞ்சாவூரிலிருந்து தெரிவித்துள்ளார்.